Welcome PTN cinema. Captain Vijayakanth அவர்களை பற்றி ஏஆர் முருகதாஸ் அவர்கள் ரமணா கதை சொல்ல போகும்போது நடந்த நிகழ்வுகளை பற்றி அற்புதமாக கூறியுள்ளார். கேப்டன் விஜயகாந்த் அவரோட வீட்டுக்கு ஏஆர் முருகதாஸ் போயிருக்காரு. போயிட்டு அங்கே கதை சொல்றதுக்கு எல்லாரும் உட்காந்துட்டாங்க. அவங்க முதல் போட்ட கண்டிஷனே ஸ்மோக் பண்ணக்கூடாது, ட்ரிங்க்ஸ் பண்ணக்கூடாது, அதை மாதிரி குழந்தை இருக்கக்கூடாது, குழந்தைக்கு அப்பா அந்த மாதிரி இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி கண்டிஷன் அந்த படத்துக்கு, ரமணா படத்துக்கு ஆரம்பத்தில் போட்டிருக்காங்க. இந்த மாதிரி நிறைய நிறைய கண்டிஷன் அதில் வரும்போது அந்த படத்தில் இதெல்லாம் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி கதை சொல்லிக்கிட்டே இருக்காரு முருகதாஸ் அவர். கதை சொன்ன உடனே ஓகேன்னு சொல்லிட்டு இந்த கதையில் எது எது சொன்னமோ அதெல்லாம் வருது. குழந்தை இருக்கக்கூடாதுன்னு சொன்னாங்க, ட்ரிங்க்ஸ் அடிக்க கூடாதுன்னு சொன்னாங்க, ஓகே அதெல்லாம் கிடையாது. மற்றபடி இந்த சீன் இப்படி இருக்கக்கூடாது, இந்த மாதிரி இப்படி இருக்கக்கூடாது, எல்லா விஷயத்தையும் சொல்லும் போது கேப்டன் எல்லாம் சொல்லும் போது கடைசியில் பார்த்தீங்கன்னா எது எது வரக்கூடாதோ அந்த சீன் எல்லாமே ரமணா படத்தில் வந்தது. அந்த படத்தோட கதையை பொறுத்து ஆரம்பத்தை பொறுத்த வரைக்கும் இவர் பண்ணால் நல்லாயிருக்கும், அவர் பண்ணால் நல்லாயிருக்கும்னு நிறைய பேரை டிஸ்கஸ் பண்ணோம். ஆனால் இவர் பண்ணால் மட்டும்தான் அந்த படம் உலக அளவில் எடுத்து கொண்டு போக முடியும்னு அந்த கதையை வந்து அவர்கிட்ட சொல்லியிருக்கார் ஏஆர் முருகதாஸ் அவர்கள். கேப்டன் விஜயகாந்த் அவரை சந்தித்து இந்த விஷயத்தெல்லாம் சொல்லும்போது இதில் கிளைமேக்ஸில் வந்து ஆமாம் அதையும் போட்டிருந்தாங்க. கிளைமேக்ஸில் வந்து ஹீரோ வந்து இறக்கப்படாது அப்படின்னோடனே அந்த சீன்லேயும் பார்த்தீங்கன்னா ஹீரோ கடைசியில் கிளைமேக்ஸில் இறக்குற சீனை தான் கொண்டு வந்திருப்போம். எதுக்குன்னா அந்த படத்தோட உட்கரு எல்லாமே அப்படி தான் இருக்குது. அதனால அந்த கதையை எல்லாத்தையும் சொல்லிவிட்டு விளக்கமாக இப்படி தான் சார் இருக்கும் கதை அப்படின்னு சொல்லிட்டு கதையை சொல்லிட்டு போயாச்சு. போன உடனே வீட்டுக்கு போய் முருகதாஸ் இருக்கிறாரு. கேப்டன் விஜயகாந்தோட ஆஃபீஸிலேருந்து ஃபோன் வருது. ஃபோன் வந்த உடனே இந்த மாதிரி ஓகே படம் எப்போ ஷூட் பண்ணலாம் அப்படின்னு சொன்னோடனே பட பூஜையெல்லாம் போட்டு படத்தோட இதெல்லாம் ஆரம்பிச்சிட்டாங்க. ஷூட்டிங் எல்லாமே ஆரம்பித்தோடனே படம் மிக பிரம்மாண்டமாக போயிட்டுருக்கு. அந்தந்த சீன்லாம் எப்படி எப்படி எடுக்கணும், என்னென்ன விவரங்கள்லாம் பண்ணணும்னு சொல்லி ஒரு ஒரு விஷயமா பண்ணிகிட்டு இருந்தார். அதில் விஜயகாந்த் படத்தை எடுத்த பிறகு பார்த்தீங்கன்னா படத்தோட என்னது மானிட்டரில் பார்க்கும்போது பிரம்மாண்டமாக வந்திருக்கு. படம் மிகப்பெரிய ஒரு ஹிட் அடையும்னு சொல்லி கேப்டன் விஜயகாந்த் சாரே சொல்லியிருக்கிறாரு. அதை மாதிரி அந்த படத்தை பார்த்தீங்கன்னா பல திரையரங்குகளில் 200-300 சென்டர் கிட்ட இருக்கும். மற்ற மாநிலங்களுமே 200 சென்டர் நினைக்கிறேன். நல்லா ஓடிச்சு. அவ்வளோ ஹிட்டு கொடுத்தது, அவ்வளோ கலெக்ஷன் அள்ளி கொடுத்தது. பாக்ஸ் ஆஃபீஸ்லேயே பார்த்தீங்கன்னா அவ்வளோ பெரிய ஒரு வசூலை கொடுத்த படம் தான் ரமணா படம். அதுவும் அந்த அந்த 2002 பிரிவில் கொடுத்த பாக்ஸ் ஆஃபீஸில் கலெக்ஷன் அதிக வசூல் சாதனை பெற்ற ஒரு நடிகர் யார் என்றால் அது புரட்சி கலைஞர் விஜயகாந்த் தான் என்று ஏஆர் முருகதாஸ் அவர்கள் கேப்டனை பற்றி கூறியுள்ளார். அந்த படத்தோட கதையை கேட்கும்போது சில விஷயங்கள் இப்படி இப்படி பண்ணலாம் இருந்தது. என்ன கதை சொன்னமோ அந்த கதைக்கு ஏற்ற மாதிரி தான் விஜயகாந்த் சார் நடித்து கொடுத்தாரு. அந்த படமும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ பெரிய வசூல், 175 நாளுக்கிட்டலாம் ஓடி வெள்ளி விழாவெல்லாம் கொண்ட மிகப்பெரிய ஒரு சில்வர் ஜூப்ளி படமாக கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு ரமணா படம் வந்தது. கதையை வந்து இப்படி இப்படி பண்ணக்கூடாதுன்னு நினச்சோமோ அந்த கதையெல்லாம் அப்படியே கொண்டு வந்ததுனால படம் மிகப்பெரிய ஒரு ஹிட்டு கொடுத்தது என்று ஏஆர் முருகதாஸ் அவர்கள் கேப்டனை பற்றி கூறி.